தஜ்வீத் குர்ஆன் சொல்லுக்கு சொல் தமிழாக்கம். நீங்கள் வாழ்க்கையிலேயே பார்த்துருக்க முடியாத ஒரு தர்ஜுமா குர்ஆன். இந்த தர்ஜுமா குர்ஆன் ஒவ்வொரு வீட்டிலும் அவசியமாக இருக்கணும். குர்ஆனை பொருள் உணர்ந்து நீங்கள் ஓதணும் அப்படின்னு சொன்னால் இந்த குர்ஆன் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அவ்வளவு அற்புதமாக தயாரிப்பு செய்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். நண்பர்களே, இதனுடைய தர்ஜுமா வந்து ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி, இங்கே பாருங்க, ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி அவர்களுடைய தமிழாக்கத்தை தழுவி அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல் முப்பது ஜுசூம் இதில் இருக்கு நண்பர்களே. குர்ஆனை விட இது வந்து கொஞ்சம் லென்த்து கூட, பேப்பர் வந்து சூப்பர் பேப்பர், குவாலிட்டியான பேப்பரு. இங்கே பாருங்க, நீங்கள் வந்து குர்ஆனை வந்து உணர்ந்து ஓதலாம். இங்கே பாருங்க, லா துஃப்சிது விஷமம் செய்யாதீர்கள், ஃபில் அருளி பூமியில், காலு கூறினார்கள், இன்னமா எல்லாம் நஹ்னு நாங்கள், முஸ்லிஹூன் சீர்திருத்தவாதிகள் தான். பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தத்துக்கு கீழேயும் அவருடைய பொருள். இது நம்ம ஓதுறதுனால அரபியை ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம். இந்த அர்த்தத்துக்கு இது என்னங்கிறத இது அடுத்தடுத்த ஓத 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 ஃபீனா என்ன நமக்கு விளங்கிரும், குலூபிஹிம்னா என்னன்னு நமக்கு விளங்கிரும். ரொம்ப பிரயோஜனமான ஒரு குர்ஆன். அதே போல் இங்கே பாருங்கள், தஜ்வீதுடைய சட்டம் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. தஜ்வீதுடைய சட்டப்படியும் இதை என்ன செய்யலாம், ஓதலாம். குர்ஆனை தஜ்வீத் சட்டத்தோடு குர்ஆனை பொருள் விளங்கி ஓதணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த குர்ஆன் ஒரு அற்புதமான குர்ஆன். இன்ஷா அல்லாஹ் தேவைப்படக்கூடியவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கொரியரில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நம்ம கொரியர் மூலமாக நம்ம அனுப்பி வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே நண்பர்களே, நம்முடைய ஷாப்பில் குர்ஆன், ஹதீஸ் கிதாபுகள், ஜம்ஜம் வாட்டர், அத்தர், இஸ்லாமிக் சம்மந்தமான அனைத்து ப்ராடக்ட்டும் நம்மகிட்ட இருக்குது இன்ஷா அல்லாஹ். தேவைப்படக்கூடியவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம நண்பர்களே, நம்ம வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். எல்லா நண்பர்களுக்கும் இந்த மெசேஜை சேவ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதன் மூலமாக உங்களுக்கும் நிச்சயமாக நன்மை கிடைக்கும் நண்பர்களே. யாராவது வாங்கி ஓதி பயனடைந்து அவர்கள் அல்லாஹுக்கு அச்சத்தோடு நடந்தார்கள் சொன்னால் அந்த நன்மை நிச்சயமாக உங்களுக்கும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அந்த மெசேஜ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு அற்புதமான குர்ஆன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.